Saravanan sir, Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெள்ள தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு பொலிரோ வந்து பாருங்க. பொலிரோவோட ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. உண்மையாக சொல்கிறேன் சார், இந்த வண்டிக்கார் வந்து ரொம்ப தங்கமான குணம் சார். செம்ம அவ்வளோ அருமையானது சார். காலையிலே வந்து பார்த்தாக்கா மங்களகரமாக பட்டை அடிச்சுக்கின்னு செம்ம ஆள் நல்லா ஹைட்டாக நம்ம இது மாதிரி போலீஸ்கார் மாரி இருக்கிறாரு செம்ம பார்க்கறதுக்கு. அந்த யோகா பயிற்சி, நான் வீட்டுக்குள்ளே போனாவே யோகா பயிற்சிலாம் பார்க்குறாரு, பண்ணுறாரு. அவ்வளோ அருமையாக சார் வண்டி. அதே மாதிரி பார்க்க சொல்ல பார்த்தீங்கன்னா மங்களகரமாக இருந்தார். என்னன்னா அவர் வந்து வெளிநாடு போகிறாரு. அதனால் அவங்க பொண்ணு அவங்க பையன் வந்து வெளிநாடு போகிறதுனால இவர் வந்து வண்டி கொடுத்துறாரு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே சொல்கிறேன் பாருங்கள், படிப்பறிவு எவ்வளோ படித்தான்னு தெரில, அந்த ஒழுக்கங்கள், அந்த போடுற ட்ரெஸ்ஸுங்க, பழக்க வழக்கங்கள். காலையில் மணி 5 மணிக்கெலாம் எழுந்து குளிச்சுட்டு பல்லு விளக்கிட்டு வாக்கிங் போவார். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா யோகா பயிற்சி நிறையா பண்ணுறாரு. பசங்களாக இருந்த அளவுக்கு படித்து ஒரு வக்கீல் அட்வொகேட் ஒரு பையன். இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வேலை செய்கிறாரு. நல்லா கோட்டீஸ்வரர் தான், எந்த ஒரு குறையும் இல்லை. இதை கொடுத்துட்டு பெரிய வண்டி எடுத்துகிட்டு வெளிநாடு போகிறாங்க. நல்ல வண்டி, தரமான வண்டி, விட்டுறாதீங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட்லாம் பார்த்தீங்கன்னாக்கா 2014 15 ரிஜிஸ்டரு, 13 சாரி 13 15 ரிஜிஸ்டராக இருக்குது. இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்னா 7 லட்சம் 6 லட்சம் அப்படி சொல்லியிருக்காங்க. கிட்ட வாங்க, அவர் 6 ரூபா சொன்னார், அவ்வளோ போவான்னு சொல்லிட்டு 5,50,000 கேட்குறாங்க. கிட்ட வாங்க, 5,35,000 தரலாம். சுகுரா குறைக்க மாட்டாங்க. வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். அவ்வளோ அருமையாக இருக்கும், தெள்ள தெளிவாக இருக்கும், செம்ம குவாலிட்டியாக இருக்கும் சார். உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்கள். வண்டின்னா வண்டி அவ்வளோ அருமையாக சார் வண்டி. உள்ள முக்கியமான விஷயம் ஒன்று சொல்கிறேன் பாருங்க. அப்படி சரவணன் சார், Ranipet low budget Saravanan பாருங்க. அட்டகாசமா தெள்ள தெளிவா செம்ம குவாலிட்டியா ஒரு ஸ்குவாடா ரேபிட்டு ஒரு பொலிரோ இருந்தது பாருங்க. வேணும்னு நாளைக்கு காலையில் வந்து எடுத்துங்க. ஒரு சில முக்கியமான விஷயம்லாம் சொல்கிறேன், கேட்டுங்க. நிறைய வண்டி சோல்ட் ஆயிடுச்சு சார். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கூட விற்றுட்டு போகிறேன்னாக்கா உங்கள் கோசம் எடுத்துகிட்டு போகிறேன் பாருங்க, நல்லாயிருக்கும். ஸ்கோடா பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லிடுறேன், அது ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். ஸ்கோடா 2013 மாடலு, 14 ரிஜிஸ்டர், 2 ஓனரு, டீசல் வண்டி. இன்றைக்கெல்லாம் 4,000 ரூபா 4.75 ரூபாய்க்கு 3,000 ரூபா சொல்லிடுறாங்க. ஒரு 3,25,000 சுகராக கொடுத்துடலாம். அருமையாக இருக்கா டீசல் வண்டி. உள்ள இன்ட்ரிலாம் காட்டுறேன் பாருங்க, பார்த்துருங்க. அதையும் காட்டுற ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. பாரு, சூப்பராக சார் வண்டி, அருமையான வண்டி, தெளிவான பாடி, 4 tyre, suspense, seat cover, AC பக்கா ஒர்க்கிங்கு, 2 ஏர் பேக் இருக்குது. வெறும் இது வந்து இது ஷடன் டைப் வண்டி, சூப்பராக இருக்கும். ஏர் பேக் இருக்குது, டச் ஸ்கிரீன் செட்டு இருக்குது, ரிவேர்ஸ் கேமரா இருக்குது. இந்த இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி காட்டு.
சாய் கொடு. பாருங்க, இன்ஜின்லாம் சூப்பராக வருங்க, அருமையாக இருக்கும் பாருங்க இன்ஜின்லாம். பேட்ரி பாயிண்ட்லாம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் மிரர் இருக்குது பாருங்கள். 4 டயர் நச்சுன்னு இருக்கும். சிக்கில் புகை ஆயில் தூக்கி காட்டு. இது பாஸ் பண்ணு முதல்ல. ஸ்கேர் ஸ்கோடாலாம் பார்த்தீங்கன்னா புகை ஆயில் அடிக்கும். ஆனால் இந்த வண்டியில் புகை ஆயிலே அடிக்கல பாருங்க. இந்த வண்டியில் இன்ஜின் அருமையாக இருக்கு பாருங்க. சிக்கு தூக்கியே காட்டுறேன் பாருங்க. பாரு, தூக்கியே காமிச்சேன் பாருங்க. காட்டுப்பா, கெட்ட காட்டுப்பா ஹரிகரன். ஏன்னா நல்லா இருக்கு சார் வண்டி. டீசல் வண்டி, லிட்டருக்கு 20 வரும் மைலேஜ். இந்த பாருங்க பாருங்க, வந்து பாருங்க, ஒரே ட்ராப் பதிலாக பாருங்க. நல்லா பார்த்துங்க என் கையை. ஏன்னா நல்லா இருக்கு சார் வண்டியை. ஏசி கீசிலாம் பக்கா இருக்கும் சார், நல்லா இருக்கும் சார். விட்டுறாது சார். நாளைக்கு திங்கக்கிழமை காலையில் மணி 6 மணிலாம் வந்துடுவேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு நாள் கோயிலுக்கு போனோம். ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம். ஒரு நாள் வீட்டில் உட்காந்து கறி மீன் முட்டைலாம் வாங்கி சாப்பிட்டேன். இனி எல்லோரும் கூப்பிட்டு சினிமா தேட்டருக்கு போகலான்னு ஆசைப்பட்றோம். போயிட்டோம் எல்லோரும். எல்லாம் சினிமா தேட்டருக்கு போயிடலான்னு ஆசைப்பட்றோம். எங்கள் பையனும் எங்கள் பொண்ணுங்க கேட்டாப்பா எங்கள் லைட்டு போனப்போ சினிமா கிட்ட போகணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு ஆசை, அதுங்களை இட்டு போகலாம் விடு சார். அதாவது இருந்தோ சம்பாரிச்சுன்னு கூடாது சார். சினிமா தேட்டருக்கு விட்டுன்னு போகலாம்னு. என்ன ஒன்று அந்த 3 மணி நேரம் சினிமா துட்டு வேஸ்ட் பண்ணுறது, அந்த 3 மணி நேரம் ரிலாக்ஸாக இருக்கலாம். என்ன ஒன்று தெரியுங்களா, வெளியே போனால் ஒரு பாப்கார்ன் போனால் 20 ரூபா. அதே சினிமா தேட்டரில் போனால் 150 ரூபா பாப்கார்ன். அதை வாங்கி துண்ணி ஆகணும் தான். அதே தான் டப்பா தான், அதே தான். ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா 100 ரூபா. சரவணா நீ தான் நிறைய கமிஷன் காசு வாங்குறியே, கொடுத்து வாங்கி கொடுன்னு சொல்லுவீங்க. வாங்கி கொடுக்கலாம். என்ன இருந்தாலும் நீ இன்னும் அவ்வளோ டப்பா பாப்கார்ன் சாப்பிட்றத விட அவளுக்கு என்ன சாப்பாடு சாப்பிட்ட வயிறாறு ஃபுல்லாக ரொம்பிடும். வாங்கி கொடுப்போம், ஒரு ஆசைப்பட்டுச்சுங்க. இப்போல்லாம் நிறைய பர்கருன்றாங்க, பீஸான்றாங்க, அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா லாலிபப்புன்றாங்க. எல்லாம் துண்டு உடம்பு கெடுத்துக்கூடாது. எங்கள் காலத்துலாம் கஞ்சி கூழ், சினிமா தட்டா ஓலை கொட்டா போட்டுருப்போம். சினிமா தட்டு கொட்டா கொட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. போயிட்டு அந்த தேட்டரில் படம் பார்த்துட்டு வருவோம். இனி எங்கள் பாப்பா, என் பசங்க, எங்கள் வீட்டுக்காரம்மா சினிமா தேட்டர் முன்னே ஏசி போட்டு 150 ரூபா 200 டிக்கெட்டு வேறு. என்ன பண்ணுறது, இன்னைக்கு கொடுத்தாகணும்னு ஆண்டவன் எழுதி வச்சுக்கிறான். இன்றைக்கி சினிமா தேட்டருக்கு சரவணன் இட்டு போகணும்னு எழுதி வச்சிச்சு. மாற்ற யாரால முடியாது. கூட வரதா நீங்களும் வாங்க. இந்த பொலிரா காட்டுற அதையும் பாருங்கள். விட்டு வாரம் விட்டு கிளம்புறேன் நம்ம உள்ளே. போதுமா? அவ்வளோதான். அடுத்து பாருங்கள் பொலிரா, சரியான பொலிரா சார். 2013 14 ரிஜிஸ்டர், 2 ஓனரு. விலையை கேட்டால் நீங்கள் அசத்துறீங்க. இன்றைக்கி 14 15 மார்க்கெட்டு எவ்வளோன்னு போட்டால் உனக்கு தெரியும். இன்றைக்கெல்லாம் 7 லட்சம், 8 லட்சம், 5.5 லட்சம், 5.25 லட்சம்லாம் போயினுக்குது. நான் தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா விலையே ரொம்ப கம்மி தான். எவ்வளோ கேட்டால் ட்விஸ்ட்டு விலை ட்விஸ்ட்டு.
உண்மையாக சொல்கிறேன், நல்ல வண்டி மிஸ் பண்ணாதீங்க. சரியான வண்டி. உண்மையாக சொல்கிறேன், இந்த வண்டிலாம் வந்து வெள்ளையாக யார் இருக்கிறாங்களோ அவங்க தான் அந்த வண்டி எடுப்பாங்க. என்ன வெள்ளை? மனசு வெள்ளை. மனசு வெள்ளையாக இருந்து வண்டி எடுப்பாங்க. வண்டி உள்ளே இன்ட்லாம் காட்டுறேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்க. அதாவது ஹஸ்பண்டு ஒய்ஃபு அது பார்த்தீங்கன்னா பசங்களாம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த அப்பாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கிஃப்ட்டு கொடுப்பாங்க. எவ்வளோ கிஃப்ட்டு கொடுத்துட்டு பார்த்துருப்பீங்க. இப்போது வீட்டில் அக்கா இருக்கிறாங்கன்னா வச்சுக்க, ஒரு பட்டு புடவை எடுத்து கொடுத்தோ, ஒரு தங்க நகை எதனா எடுத்து கொடுத்தோ, முடிஞ்சால் வந்து வீடு வாங்கி கொடுப்பேன் கிஃப்ட்டு. இந்த பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு செல்ஃபோன், ஐஃபோனு, அது பசங்க ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது எல்லாம் கிஃப்ட் கொடுப்பீங்க. பொண்ணுங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பீங்க, சைக்கிள் ஏதாவது கொடுப்பீங்க. அதெல்லாம் கிஃப்ட்டு கிடையாது. உங்களுடைய ஆரோக்கியம் அதான் சார் அவங்க கொடுக்குற பெரிய கிஃப்ட்டு. நோய் நொடி இல்லாமல் இருக்கிறீங்க, அதான் சார் நீங்கள் இருக்கிற கொடுக்குறது அவங்களுக்கு நம்ம வீட்டுக்கு இருக்கிற கிஃப்ட்டு அதான் சார். ஏன் சொல்கிறேன்ல, எந்த ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் அப்பா நல்லா இருக்கிறாரு, அவங்க நல்லா இருந்தாலும் நம்ம நல்லா இருப்போம்னு நினைக்கிறாங்க பாருங்கள், அது சார் பெரிய கிஃப்ட்டு. அதுமாரி நம்ம நோய் நொடி இல்லாமல் நல்லா வாழணும் சார், ஆசைப்படுறோம் சார். அதான் சார், நம்ம நல்லா இருந்துட்டாவே போதும் சார், எல்லா சொத்து பத்து எல்லாமே இருக்கும். எங்கள் வீட்டுக்காரம்மா சொல்லுவோம், உனக்கு என்ன வேணும் நான் போக சொல்ல அப்படின்னு கேட்பேன் நான். வீடு வேணுமா, நகை நட்டு வேணுமா, அதில் புடவை எதனா வேணுமாண்ணே, என்ன வேணும்னு கேட்பேன். எனக்கு எதுவும் வேணாங்க, நீ இருந்தால் எனக்கு இருந்தால் போதுங்க எனக்கு அப்படின்னு. நீ இருந்தாவே எல்லா பொருளும் வந்த மாதிரின்னு சொல்லுவாங்க. எங்கள் மனைவி சொல்லி கொடுத்தது எனக்கு. அதனால் ஒற்றுமையாக வாழ கற்றுங்க, நல்லா இருப்போம். எந்த அப்பா அம்மாவும் வந்து பிள்ளைங்களை கெட்டு போகணும்னு நினைக்க மாட்டாங்க. அதனால் இருக்கிறத வந்து அனுசரித்து வாழ கற்றுங்க. ஒரு புள்ளியாகட்டும் அப்பா கிட்ட உள்ளதா காசுக்கு தான் அதுக்கு தகுந்த மாதிரி அனுசரித்து பார்த்து செலவு பண்ணி வச்சுங்க. அக்காங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் பாரு, கஷ்டப்பட்டு வீட்டில் சம்பாதிச்சாரு வீட்டுக்காரருனாக்கா அந்த சிக்கனமாக செலவு பண்ண கற்றுங்க. இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்று வச்சு படைங்க. இன்றைக்கி ஒன்று நாளைக்கு ஒன்றுன்னு வச்சு சம்பாதிச்சு கற்றுங்க. இருக்குது மோடு ஆடி போட்டு லாஸ்ட்டாக இல்லாத மோடு இல்லைன்னு உட்காரக்கூடாது. என்றைக்கும் ஒரு சமமாக சீரமாக வாழ கற்றுங்க. ஒரு அண்ணன் வந்து எடுத்து போனார், திருநெல்வேலியிலேருந்து வந்து எடுத்து போகிறார் ஒரு காரை. அவர் சொன்ன ஒரு வார்த்தை அது, அங்கே திருநெல்வேலி இல்லாத காரை அங்கே வந்து எடுக்கிறேன், ஆனால் நீ மட்டும் நான் கம்மி கம்மியாக கொடுக்குறேன்னா, என் வீடியோ வந்து 1.5 வருஷம் தான் பார்த்துக்கிறார், 1.5 மாதமாக தான் பார்த்துக்கிறாரு. நீ மட்டும் கம்மி கம்மியாக கொடுக்குற, நான் நேரடியாக வந்து பார்க்கணும்ண்ணா அப்படின்னு தான் வந்துக்கிறார். வண்டி எடுக்கணும்னு வரல. அப்போ கஸ்டமர்கிட்ட பேசலை. ஆனால் இதே எங்கள் ஊரில் வந்து விற்கிறாங்கன்னா ஒரு வண்டியில் 50,000 1 லட்ச ரூபா லாபம் வச்சு விற்கிறாங்கன்னா நீ மட்டும் எப்படி விற்கிறாண்ணா? விற்கிறாங்க தான். ஒரு லட்ச ரூபா 50,000 லாபம் வச்சுன்னா ஒரு வண்டி தான் மாதம் விற்க முடியும். நான் மாதத்துக்கு 30 வண்டி விற்கிறேன். ஒரு வண்டி எனக்கு 2000 தராங்க, ஒருத்தர் 3 ரூபா தராங்க. 2000 கணக்கு போட்டால் கூட 30 வண்டி தான் 32 60,000 ரூபாய் எனக்கு. எனக்கு 60,000 பெருசு கிடையாது, 30,000 பெருசு கிடையாது, 2,000 பெருசு கிடையாது. அந்த 30 பேர் 30 பேர் சொல்லுவாங்க, 60 பேர் வருவாங்க.
நம்ம என்னதான் உடம்பு புள்ள எண்ணெய் தடவின்னு மண்ணில் ஊறினா ஒட்டுற மண்ணு தான் சார் ஒட்டும். இதுதான் சார் உண்மை. சொன்ன உடனே என்ன பண்ணார், வண்டி பார்க்க வந்தவர் வண்டியை வாங்கிட்டார். அவர் எங்கேயோ போனால் கூகுள் பேல அப்படி தட்டார், டக்குன்னு பார்த்துட்டு டெலிவரி வீடியோ போடுறேன் பாருங்கள், சூப்பராக பேசிட்டுக்கிறாரு அண்ணன். அந்தமாரி ஒருத்தர் வந்து ஒருத்தர் எடுக்கணும்னா ஒரு சந்தோஷமாக போகணும். நேரடியாக கண்கொண்டியாக பார்த்தா 1.5 மாதத்து வீடியோ அவன் நீங்களாம் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் 1.5 வருஷமாக 2 வருஷம் பார்த்தவங்களாம் கிடையாது. 1.5 மாதம் வீடியோ பார்த்து என்கிட்ட வண்டி பார்க்க தான் வந்தவர் வண்டி எடுத்துட்டாரு பாருங்க. அதுமாரி நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை சார். என்ன தெரியுமா சார், அதாவது கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுன்னுவேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வீட்டு மரம் வளர்ப்போன்னு சொல்லுவாங்க. அதுமாரி வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு சின்ன வாழை செடி வளர்த்தா கூட பக்கத்தில் ஒரு கார் நிற்கணும்னு எனக்கு ஆசை சார். என் கொள்கையாக தான் சார் கார் நிற்கணும். ரெண்டாவது ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா மற்றவங்களாம் பெயிண்ட் அடிப்பாங்க, விலை அடிப்பாங்க. என்னுடைய ஒன்று விலை கம்மியாக கொடுக்கணும். என்னுடைய தாரக மந்திரமே என்ன சார், விலை கம்மியாக கொடுப்பேன் சார். அவ்வளோதான் சார். உள்ள இன்ட்டில் காட்டுறேன் பாரு, காட்டு. சரியான வண்டி சூப்பராக இருக்கும். வேணும்னு நாளைக்கு காலையில் வந்து எடுத்துருங்க. லோன் வாங்கினா சாலிட்டாக 5 லட்சம் லோன் வாங்கி தரேன் இந்த வண்டிக்கு. எங்கள் ஊருக்கு ஆளுனா தான் 5 லட்சம் லோனு. நீ எம்ஆர்எஃப் 4 டயர், புது டயர், பொலிரோ ஒயிட் கலரு, தரமான வண்டி சார். சூப்பராக சார், குறையே சொல்ல முடியாது சார் வண்டியில். பவுருண்டவர் வண்டியில் வேறு லெவல் சார் வண்டி. 4 டயரு, சஸ்பென்சரு, உள்ள இன்டீரியரு, பாடி தெளிவான வண்டி, பெயிண்ட் ஆகாத வண்டி sir. Original body sir. Indicator, light, wiper எல்லாமே சார். வெறும் 86,000 கிலோமீட்டர் சார் வண்டி ஓடிக்குது. 4 டயர் நச்சு சார், 5 டயருமே சார். ஒன்றுக்கு ஒன்று வாங்கலை சார். நல்லாயிருக்கும். ரொம்ப தங்கமானவர் தான் இவர். என்னன்னாக்கா ஒரு வெளிநாட்டுக்காரர் அவர். அவங்க பசங்களாம் நல்லா படிக்க வச்சு ஒருத்தர் வக்கீல் அட்வொகேட்டு, அவர் அம்மா டீச்சரு எல்லாம் இருக்காங்க. இவர் வந்து ஒரு யோகா பயிற்சி, காலையிலேருந்து 5 மணிலேருந்து குளிச்சுட்டு யோகா பண்ணுறது. நல்லா கம்பீரமாக இருப்பார் ஆள். நல்லா ஒயில நல்லா பாட்டை கட்டாச்சுன்னு திருமுருகன்னா அந்த அளவுக்கு பேர் போனவர் அவர். பேரே அவர் திருமுருகன் சொல்லிட்டு அவ்வளோ பேர். நல்லா தங்கமான மனுஷன் சார். யார் காசுக்கும் ஆசைப்பட மாட்டார். என்ன மாரியே கிட்டத்தட்ட போனார், என் வண்டி விற்று கொடுனாரு. எத்தனா சார் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு பண்ணிடுறேன். வாங்க பார்த்து முன்ன பின்ன பண்ணித்தரேன். பணத்தை கண்ணில் காட்டுங்க. ஜிபே ஃபோன்பே கிடையாது. இது இடம் பார்த்தா வேலூர் டு சென்னை போகிற பைபாஸ், திருச்செந்தூர் முருகன் காசு. யாரு கேட்டாலும் சொல்லுவாங்க சார். பட்டி தொட்டிலாம் பறவைக்குது. ஒரே சரவணா நம்ம லோ பட்ஜெட் சார். நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டா சில்லுன்னு இருக்கா, வண்டி பார்த்தா சும்மா கும்மு இருக்கா சார். டீசல் பெட்ரோல் நீங்க வர்றீங்க, நான் தர்றேங்க. பனை மரத்துல பபாலா, இந்த சரவணுக்கே சவாலா. அந்த மாதிரி சார் விட்டுறாதீங்க, நல்லா இருக்கும் சார். எண்ணம் போல் வாழ்க்கை நல்லா இருக்கும். நம்மளால முடியாது, வராது, போவாதுன்ற வார்த்தையே இருக்கக்கூடாது சார். இந்த அகராதிலே இருக்கக்கூடாது சார். கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டு சார். காரை மட்டும் நான் வாங்கி தரேன் சார். என்னால் முடியும் சார் வாங்கி தரத்துக்கு. முடியாததை முடிச்சு வைக்கிறதா சரவணன் சார்.
இப்போ கூட சொல்கிறேன் சார், கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சா, அவங்களுக்கு குழந்தை பிறக்க போதா, குழந்தை பார்த்து குழந்தை பிற சொல்லியே சொல்லலாம், சரவணன்ட்ட கார் வாங்கணும், கார் வாங்கணும், கார் வாங்கணும், அந்த குழந்தை பிறந்து வெளியே வரணும் சார். கார் வாங்கணும், கார் வாங்கணும், அந்த குழந்தை பிறந்து வெளியே வரணும். அந்த பையன் வந்து அப்பா சரவணன்ட்ட கார் வாங்கி ஆகணுமான்னு அந்த புள்ள சொல்லி ஆகணும் சார். அந்த மாதிரி வாங்க இப்போ சார் இந்த சரவண கண்டி விட மாட்டேன். அவர் சொல்றாரு ஒருத்தர், கார் வாங்க முடியல, கார் வாங்க முடியல, நீ வாங்க முடியல, உன் பையனை நான் வாங்க வைப்பேன். எப்படியா உன் புள்ளைய நான் வாங்க வைப்பேன், இது என்னால் முடியும், நீங்க வர்றீங்க நான் தர்றேங்க டீசல் பெட்ரோல். நன்றி, வணக்கம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமான வண்டி பாருங்க, சூப்பர் வண்டி, 2014 மாடலு, வேற மாதிரி சார் வண்டி. இந்த வண்டிலாம் பார்த்தீங்கன்னா 3 ரூபா 3000 ரூபா விற்கிற வண்டி இதெல்லாம். அண்ணன் சீப் அண்ட் பெஸ்ட்டில் பேசி எடுத்துட்டாரு. அவர் வந்ததே வந்து பார்த்தா ஒரு 2 ரூபா பட்ஜெட் தான் வந்தார். ஏன்னா பார்த்து எடுத்து கொடுனாரு, முன்ன பின்ன பேசி எடுத்து நல்லா இருக்கணும். அண்ணன் உண்மையிலே தங்கமான குணம், உண்மையிலே ரொம்ப அது. ஏன்னாக்கா எல்லாருக்கும் அமைஞ்சிடாது இது. லிட்டரு வந்து 25 வரும் மைலேஜு. 2014 மாடலு, 2 ஓனரு, கம்பல்சரி டிவிஓவும் காசு கொடுத்துட்டாரு. கம்பல்சரி டிவிஓ பண்ணி கொடுனாரு, நானே பண்ணி கொடுத்துறேன். அண்ணன் எங்கேருந்து வந்தால் எத்தனை மணி சொல்லுவார் போகிறேன், நான் சொல்கிறது சொல்லுவார், சொல்லுண்ணா.
வணக்கம்ண்ணா. உண்மையிலே அண்ணனோட வீடியோ வந்து ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கிறேன். ஒருவேளை நான் எடுக்கணும், கார் எடுக்கணுன்னா அண்ணன்கிட்ட தான் எடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் அது கடவுள் வந்து உண்மையிலே அந்த ஒரு கிரியை செய்திருக்காங்க. அதனால் கடவுளுக்கு ஃபஸ்ட்டு கோடான கோடி சோசுறோம். அப்புறம் நேற்று தான் கிளம்புனோம். கிளம்பி இந்த மாதிரி ஒரு i10 வண்டி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் கடவுளோட சித்தம் வந்து எங்களுக்கு வந்து i10ல் நிசான் வண்டி தான் எடுக்கணும் அப்படின்ட்டு இருந்திருக்குது. அதுவும் அண்ணன் மூலம் தான் எடுக்கணும்னு இருக்குது. உண்மையிலே என்ன அப்படின்னா, ஓனர்கிட்ட பேசும்போது வந்து எங்களை விட அண்ணன் வந்து அதிகமாக பேசி நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது நாங்கள் கூட பேசுகிறது கூட கொஞ்சம் தயங்க மாதிரி இருக்குது. ஆனால் அண்ணன் எங்களுக்காக எங்களை விட அதிகமாக பேசி நல்லா கோஆப்ரேட் பண்ணுறாங்க. உண்மையிலே பெஸ்ட் அண்ட் பெஸ்ட்டாக நல்லா பண்ணி கொடுக்குறாங்க.
பார்க்குற சூழ்நிலையை புரிஞ்சுக்கிடுறாங்க என்ன கண்டிஷன்.
இன்னொன்று வந்து ஃபஸ்ட்டு நாங்கள் சொல்லிட்டோம், ஆனால் நாங்கள் இப்படி தான் வந்திருக்கோண்ணா இதெல்லாம் அப்படின்ன உடனே அவங்க கரெக்டாக சொல்லிட்டு அவங்க ஓனர்கிட்டே பேசியிருந்தாங்க. பேசுச்சுல அவங்க வந்ததே இந்த மாதிரிலாம் கஷ்டத்தில் தான் வந்திருக்காங்க, நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொடுங்க, இதே இது வாங்குறவங்க இருக்காங்க, ஆனால் இவங்களுக்கு வந்து உங்களோட பிளெஸ்ஸிங் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. உண்மையிலேயே அது எங்களுக்கு ஒரு பிளெஸ்ஸிங் தான். அது கொடுத்த கடவுளோட கிருபை. உண்மையிலே கடவுள் கொடுத்த கிஃப்ட் வந்து எங்களுக்கு அது ஒரு நல்ல செழிப்பாக இருக்கும். அது அண்ணன் மூலம் கிடச்சிருக்குது. உண்மையிலேயே ரொம்ப வாழ்த்துக்கள் அண்ணனுக்கு. அண்ணன் பண்ண ஹெல்ப் வந்து எங்களுக்கு நல்லா இருக்குது. இதே இது என்னென்னா அண்ணனோட திருச்செந்தூர் முருகன் கார் சர்வீசஸ் வந்து இன்னும் மென்மேலும் பெருகணும், இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் வரணும். ஏன்னா அவங்களுடைய குறிக்கோளே எல்லா வீட்டுக்கும் மரம் வளர்க்கணும், அதே மாதிரி அடுத்த கார் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி. உண்மையில அது நல்ல ஒரு இது. அந்த இது ஏன்னா நம்ம நாட்டோட நிலைமைகள் ஒவ்வொருட இது சூழ்நிலைகள் வந்து கண்டிப்பாக கார் வேணும் அப்படிங்கிறது தான். அதுக்கான அண்ணங்களும் முயற்சி, அண்ணனோட முயற்சி நல்லா இருக்குது. அண்ணனுக்கு நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய கஸ்டமர்ஸ் வாங்க.
இது வந்து நான் சும்மா ஏதோ சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக கிடையாது. ஏன்னா நான் திருநெல்வேலியிலேருந்தும் எனக்கு ஒரு கிராமம் தான், புத்தனேரி அப்படிங்கிற ஒரு கிராமம் தான். அந்த கிராமத்துலேருந்து ராணிப்பேட்டையில் அண்ணனை தேடி வந்து எடுத்திருக்கேன் அப்படின்னா அது வந்து கடவுளோட கிருபை. எனக்கு அண்ணன் மூலம் ஒரு காரு கிடச்சிருக்குது. ஏன்னா எனக்கு இதுதான் முதல் காரு. நான் வாங்கின முதல் கார் வந்து இதுதான். எனக்கு என்னுடைய நண்பர் வந்து, ஏன்னா நண்பரில் எனக்கு வந்து சொந்தம் தான், பையன் மகன், எனக்கு வந்து மகன் தான். அவங்களோட ஒத்துழைப்பு மூலம், ஏன்னா இன்றைக்கி அவங்களுக்கும் ஒர்க்கு நேற்று வரைக்கும் வேலை பார்த்துட்டு இன்றைக்கி வந்திருக்காங்கன்னா அவங்களோட சப்போர்ட்டில் ரெண்டு பேரும் வந்து நாங்கள் ஒரு கார் முடிச்சிருக்கோம் அப்படிங்கிறது வந்து கடவுளோட கிருபை, கடவுளோட சித்தம் இருந்திருக்குது. உண்மையிலே வாழ்த்துக்கள், அண்ணனுக்கும் வாழ்த்துக்கள். ஓகேண்ணா, நன்றிண்ணா, thank you.
சூப்பராக அண்ணா, அருமையாக பேசினா உண்மையிலே நல்லா. ஆனால் உண்மையிலே அந்த மனசில் வர நான் அங்கே இருக்கிறவங்க வந்து அந்த வார்த்தைங்க தானே நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும். சொல்லுண்ணா, நீங்கள் தான் சொல்லுண்ணா, நீங்கள் சொல்லுண்ணா.
ஓகே.
கண்டிப்பாக அடுத்த அண்ணன் சொன்ன, எனக்கு சித்தப்பா அவங்க முறைக்கு அவங்க சொன்ன மாதிரி தான். என்ன ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடியே அவங்க வீடியோ ரெகுலராக அனுப்பிச்சிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி இதை பாரு தம்பி, பார்த்துட்டே இருன்னு சொல்லிட்டு. நானும் எங்கெங்கெல்லாமோ பார்த்தோம். பட் இருந்தாலும் அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒரு உண்மையான இது வந்து அந்த வீடியோலாம் நாங்கள் டேரெக்டாக, அதாவது யாருமே ஆன்லைனில் அந்த மாதிரி டேரெக்டாக எதுவும் பேச மாட்டாங்க, அவங்களோட உண்மையை அப்படியே பேசுகிறாங்க. அதை நினச்சி அதுக்கப்புறம் நானும் நிறைய வீடியோ பார்த்தேன். எல்லா டைமும் ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு இருந்தோம். சரி, இன்றைக்கி ஒரு ஐட்டன் நம்பி நாங்கள் வந்திருந்தோம். பட் அந்த ஐட்டன் வந்து கொஞ்சம் எங்களுக்கு ஃபேவராக தெரியல.
இல்லை
அதனால் அதுக்கு அடுத்து சரி அதுக்கு பின்னாடி இருந்த காரை இதை பார்த்தோம். இது ரொம்பவே திருப்தியாக இருந்தது. அதே போல் நாங்கள் இது நினச்சி பார்க்க முடியாத அந்த ரேட்டு இருந்தது. ஆனால் எங்களுக்காக நான் அதாவது எங்கள் நாங்கள் அவங்க இடத்துலேருந்து எப்படி பேசுவோமோ அதே போல் எங்களுக்காக அவங்க ஓனர்கிட்டருந்து பேசி ரொம்பவே ஃபேவராக எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்தீங்கன்னா வெறுங்கையோடு போக மாட்டீங்க. வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் காரோட தான் போவீங்க. ஏன்னா அவ்வளோ ஒரு அந்த மாதிரி ஓனர் நான் மற்றவங்களாம் பார்த்தா நிறைய பார்க்கிங் பண்ணால் நிறைய இருக்கும். ஆனால் உண்மையாகவே நம்ம வீட்டுக்கு ஒரு கார் கண்டிப்பாக வேணும், கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்டோடு அவங்க இருந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் யார் வேணாலும் வரலாம், தைரியம், அதான் நம்பிக்கையாக வரலாம். ஓகேங்களா? அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you.
இது நான் இப்போ நீங்கள் இந்த வீடியோ அம்மா நல்லா பார்த்துக்கிறீங்க. நீங்கள் இந்த வீடியோவை
வீடியோ கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே பார்த்துட்டு இருக்கேண்ணே.
1.5 மாதம் பார்த்துறீங்க.
டெய்லி உங்களோட வீடியோ வந்து எப்பவும் வரும், ஒரு நாளைக்கு வந்து எப்பவும் போடுவாங்க அப்படிங்கிற அளவுக்கு. ஏன்னா காலையில் சில டைம் வந்து காலையிலையும் போட்டிருக்காங்க. அதனால் காலையில் எந்திரிச்ச உடனே முதல்ல ஏதாவது வீடியோ போட்டிருக்காங்களா, ஏதாவது கார் நல்ல கார் இருக்குதா, வேறு நமக்கு உள்ள பட்ஜெட்டுக்கு நல்ல கார் போட்டிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி தான் பார்ப்பேன். அதனால் ரெகுலராகவே வீடியோ பார்த்துட்டு இருக்க சில தான் சரி இந்த வீக் எப்படியா போய் பார்ப்போம் அப்படிங்கிறல. ஆனால் நம்பிக்கை இருந்துச்சுது, கண்டிப்பாக நம்ம போன வண்டி அண்ணனும் சொல்கிற ஒரே வார்த்தை தான், வாங்க வெறுங்கையோடு போக மாட்டீங்க, வண்டியோட வர்றீங்க தர்றோம் அப்படின்னு இருந்தாங்க.
வரீங்க தரீங்க தரீங்க தரீங்க. சரிண்ணா, ஒரு சின்ன ஒரு இதுண்ணா எனக்கோசம்ண்ணா இந்த கடையை நல்லா இருக்கணும், என்னை சார்ந்த மக்கள் நல்லா இருக்கணும், ஒரு ஜெபம் பண்ணுங்கண்ணா.
அதே மாதிரி தரோன்னு கிடச்சிது. கண்டிப்பாண்ணே. ஓகேண்ணா, தேங்க்யூண்ணே. ஜபம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்தணும்ப்பா. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூடப்பா அடியனுக்கும் கூடப்பா ஒரு கார் வாங்க முடியாத ஒரு பாக்கியத்தை தந்தீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நீர் ஆண்டவரே குறித்து வைத்த ஆண்டவரே எங்களுக்கு இது வேண்டுமென்று நீங்கள் ஆண்டவரை குறித்து வைத்திருக்கிறீரப்பா. அந்த குறித்த காரியத்தை ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஏற்ற நேரத்தில் நிறைவேற்றி தந்தீரே, அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே என்றைக்கும் ஆண்டவரே உம்முடைய ஜெபம் வீண் போகாது என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா, வீண் போகாதபடி ஆண்டவரே நீர் ஆண்டவரே அடியனை ரட்சித்தீரே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆண்டவரே இன்னும் கூட அப்பா அடியன் அண்ணனுக்காகவும் கூட ஜெபிக்கிறோம்ப்பா. அண்ணன் சரவணன் அண்ணனுக்காகவும் கூட ஜெபிக்கிறோம்ப்பா. அவருடைய குடும்பத்துக்காகவும் கூட ஜெபிக்கிறோம்ப்பா. அவருடைய 2 பிள்ளைகளுக்காகவும் கூட ஜெபிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே அவர்களுடைய ஆண்டவரே இந்த தொழிலானது ஆண்டவரே அநேக வளர்ச்சிகள் அடைந்து ஆண்டவரே இன்னும் கூட அப்பா எங்களையும் கூட அப்பா அவர்கள் நினைவு கூர்ந்து அநேக ஆத்துமாக்களுக்கு ஆண்டவரே இன்னும் கூட அப்பா அவர்கள் மூலமாக அநேக நன்மைகள் கிடைக்க அநேக குடும்பங்களுக்கு ஆண்டவரே அவர்களும் கூட அப்பா ஆசீர்வாதமாய் ஆண்டவரே அமைய அவர்களுக்கும் அநேக ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஆண்டவரே அவர்களும் கூட அப்பா இன்னும் வளரும்படியான பாக்கியத்தை நீர் கொடுங்கப்பா. அநேகர் வந்து ஆண்டவரே கார் வாங்கி ஆண்டவரே அவர்களும் கூட அப்பா ஆண்டவரே அதை பயன்படுத்தும்படியான ஒரு கிருபையை கொடுங்கப்பா. அவர்கள் தொழிலை ஆசீர்வதித்து ஆண்டவரே இன்னும் பெருக பண்ணும்படியாக ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே நல்ல வளர்ச்சியை கொடுங்கப்பா. ஆண்டவரே பிள்ளை அவர்களுக்கும் கூட அப்பா நல்ல சகல சுக பலத்தை கொடுத்து ஆண்டவரே இன்னும் ஆரோக்கியத்தை கொடுத்து ஆண்டவரே அவர்கள் தொழிலையும் கூடப்பா வளர்ச்சி ஆண்டவரே நல்ல மேன்மேலும் ஆண்டவரே வளரும்படியான கிருபையை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவரே அன்பின் பிறகு பிதாவே என் நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். நாத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, நாத்துமா முழு பசனமா சோஸ்திரி, நாத்துமாவே கர்த்தரை சோஸ்திரி, கர்த்தரை செய்த சகல மரவாதே, ஆமேன்.
ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு பர்சனத்தை ஸ்தோத்திரி, என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தரை சகல மறவாதே.
நல்லது ஐயா, நல்லது. பாருங்க, இன்றைக்கி சொந்த பந்தத்தை விட இந்த மாதிரி தான் எங்களுக்கு சொந்த பந்தம் மாதிரி. ஒவ்வொருத்தரும் வண்டி வந்து விற்பாங்க, நிறைய பேர் விற்பாங்க. அதாவது இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வண்டியில் 50,000 கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு மாதம் ஃபுல்லாக வச்சுட்டு இருப்பாங்க. என்னுடைய கோட் பண்ணால் ஒரு வண்டியில் எனக்கு 3,000 கிடைச்சா கூட போதும். அப்போ மாதத்துக்கு 30 வண்டி வித்துடா, 3 3 12 1 லட்சம் போதும் எனக்கு. ஆண்டம் அது போதும் நம்மளுக்கு. எனக்கு அதெல்லாம் கூட காசு பணம் முக்கியம் இல்லை. அந்த 30 பேர் 30 பேர் சொல்லுவாங்க, இதுதான் உண்மை. இது ஒரே வண்டி ஒரு மாதம்லாம் வச்சுருந்துடாத, எல்லாம் வந்து எடுத்து போனுங்க. கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க, வண்டி வாங்கி கொடுன்னு சொன்ன மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் மரம் இருக்கணுன்ற பெரிய ஒவ்வொரு வீட்லையும் கார் இருக்கணும்னு ஆசை வந்தாங்க. நான் கேட்டால் கூட நீ நல்லா நினைக்கிற ஆள் தான், என் குணம் தான். எல்லோரும் நம்ம எடுத்து போனோம். இதான் அதை பாருங்கள், திருநெல்வேலி இல்லாத வண்டி அங்கே வந்து எடுத்து போகிறாங்கன்னா நம்பிக்கையோடு வராங்க. வண்டி ஓட்டி கூட பார்க்கல இது வரைக்கும், வந்து ஸ்டார்ட் பண்ணி காமிச்சு இப்போ ஓட்டி காட்ட போகிறேன், எடுத்து போக போகிறாங்க. அதான் உண்மை. ஆனால் இதே வண்டி உங்கள் ஊரில் போனால் எவ்வளோ ரேட் இது கம்பல்சரி பார்த்தீங்கன்னாக்கா?
4 lakhs வரும்,
3 லட்சத்துக்கு மேலே தான்
மேலே
மேலே தான் வரும்.
போகும்.
தான்
ஆமாம், 3 லட்சத்துக்கு மேலே தான் போகும். அதுக்கு கீழே எடுக்க முடியாது உங்கள் ஊரில்.
உங்கள் ஊரில்
ஆமாம், கண்டிப்பாண்ணே.
அதே போலனா இப்போ நாங்கள் காரு இது பண்ணும்போது மற்றவங்க கண்டிப்பாக பார்க்கிங்னு ஒரு அமௌண்ட் இருக்கும், அவங்களுக்குள்ள இன்டர்னலாக இருக்கும், அது எங்களுக்கு தெரியவே.
பாருங்கள் எனக்கு
ஆனால் இவங்க டேரெக்டாக டிரான்ஸ்பரண்டாக ஓனர்கிட்ட எங்கிட்டே ஃபோன் நம்பரை கொடுத்தாங்க, எங்கிட்ட பேச சொன்னாங்க. பேச சொல்லிட்டு இந்த காருக்கு நீங்கள் எவ்வளோ கமிஷன் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், வெறும் 5000 ரூபாய், அதுவும் ஒரு சர்வீஸ் சார்ஜ் மாதிரி சொன்னாங்க. அதுலேயும் எங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கம்மி பண்ணிட்டாங்க.
கம்பெனி வந்துடும்.
அந்த கம்மி பண்ணதை நாங்கள் மறக்கவே மாட்டோம்.
ரைட்
ஸோ அந்தளவு ஏன்னா எங்கிட்ட இருக்கிற நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக வாங்க. நீங்கள் மற்ற இடத்த பார்க்கறதோட இங்கே நியர்பை ஒரு கார் வாங்கினீங்கன்னா ரியலி 40,000 50,000 கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு கிஃப்டாக தான் கிடைக்கும்.
பெனிஃபிட்டு தான்.
ரைட் ரைட்.
அவ்வளோதான். Okay, thank you.
நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். எல்லாமே நல்லா இருப்போங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.
அழகாக போகிறாங்க பாருங்கள் அங்கிள். நிசான் மைக்ரா நல்ல வண்டிங்க. நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டில் வந்து போங்க. திருநெல்வேலியிலேருந்து வந்தாங்க, அழகாக வந்தாங்க. ரெண்டு பேரும் தங்கமான அங்கிள், ஜம்முன்னு எடுத்துன்னு போகிறாங்க பாருங்கள் நிசான் மைக்ரா. நீங்களும் வாங்க, கம்மி ரேட்டில் அதிரடி ஆஃபரில் எடுத்துப்பாங்க. நன்றி, வணக்கம் அங்கிள் ஆண்டி.
வணக்கம் சார், Ranipet low budget Saravanan bus பாருங்க. இன்றைக்கி ரம்ஜான் வந்து நிறைய வண்டி போயிடுச்சு பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா ஏற்கனவே வந்து டவேரா ஒன்று எத்தாப்புல இவர் டவேரா எடுத்துகிட்டு இப்போ வந்து சொந்தத்துக்காக வந்து இன்னொரு வண்டி எடுக்கிறாரு. வந்து அவங்க மாமாவுக்கு எடுத்து கொடுத்தாரு, அதுக்கடுத்து நான் எடுக்கணும்னு சொல்லிட்டு இந்த 2020 மாடலு டிரைவர் வந்து ரொம்ப நாள் இருந்துச்சு வண்டி இது. உண்மையிலே யாருமே தர ரேட்டு. இன்றைக்கெலாம் மார்க்கெட்டு 6 ரூபா 6 ரூபா 5.75 ரூபா போகிற வண்டி இது. எத்த உடனே 4 ரூபாய்க்கு ஆகுமான்னு கேட்டார். ரொம்ப கம்மியாக கேறினார். பேசுகிற 4.10 பண்ணி கொடுனாரு. முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்த பாரு, நல்லா இருக்கணும். இது ஹைலைட்டே பார்த்தோன்னா இது வந்து மாப்பிள்ளை டவேரா சொல்ல பொண்ணது நீ மாப்பிள்ளை, அவங்க வந்து மாமியார் அந்த அம்மா. உண்மையாக சொல்ல மாதிரி எண்ணெய் வந்து என் பெத்த புள்ள மாதிரி என் மரு புள்ள நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு காரு மாமியார் எடுத்து கொடுக்குறாங்க. அதை விட ஒரு முக்கியமான விஷயம்னாக்கா என் மரு புள்ள எந்த அளவுக்கு நம்பிக்கை வந்து பணத்தை கொடுத்தாங்க. சூப்பர், உண்மையிலே நல்ல மாப்பிள்ளை, நல்ல மாமியார். எனக்கு தான் அமையாது போச்சு இந்த மாதிரி மாமியார் மாமியார் என்ன பண்ணுறது. அண்ணன் எங்கே இருந்தால் எடுத்து வந்து சொல்ல பேசுனேன்.
நாங்கள் வந்து திருத்தணிலேருந்து வரோம். அண்ணன் இல்லைண்ணா இவ்வளோ தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் காசு. சரி தம்பி, நீங்கள் ரெகுலர் கஸ்டமராக இருக்கிறீங்க, சரி கண்டிப்பாக வாங்க, சொந்த வண்டின்னு வேறு சொல்கிறீங்க, உங்களுக்கு கண்டிப்பாக முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்ஜான் அதுமா நல்ல நாள் அவரே வர சொல்லி வண்டியை கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. அண்ணன் நல்ல மனசுக்கு நல்லா இருக்கணும். மேலும் மேலும் புது கடை வேறு ஓப்பன் பண்ண போகிறாரு. கங்க்ராச்சுலேஷன்ண்ணா, நல்லா இருக்கணும். அவ்வளோதாண்ணா.
இது வந்து ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இந்த அக்கா தான் வரணும். இந்த அக்கா மாமியார். பேசுக்கா, எங்கே தர சொல்லுங்கக்கா.
நான் திருத்தணிலேருந்து வரேன். எங்கள் மருமக பிள்ளை நல்லா இருக்கணும்னு எடுத்து கொடுக்குறேன்.
நல்லா இருக்குதாக்கா வண்டியா?
ஆ, நல்லா இருக்குது.
நல்லா இருக்குதாக்கா?
ஆ.
எல்லாம் வரலாம் வண்டி வாங்கிறதுக்கா?
ஆ, வரலாங்க, எல்லாம் வரலாங்க. யார் வேணும்னாலும் வந்து எடுத்துக்கலாம். அண்ணன் பார்த்து கொடுக்குறாரு.
இருக்கா இருக்கா இருக்கா. பாருங்க, உண்மையாக சொல் தங்கமான மனசு நிமில நல்லா இருக்கணும். எண்ணம் போல் வாழ்க்கை. இந்த மாதிரி மாமியாரும் இந்த மாதிரி மறு புள்ளையும் கிடைக்கிறது பெரும் அபூர்வம். ஏன்னா மாமியார் மருமகன் நினைக்காத மாமனாரும் மாமியாரும், அதே மாதிரி மாமியார் நினைக்காத மாப்பிள்ளையும் ரொம்ப தங்கமான குணம். அழகாக பாரு. எனக்கு கண்ணி இது மாதிரி மாமியார் கிடச்சிருந்தாக்கா கொடுன்னு சொன்னால் 5 லட்சம் கொடுத்துருந்தா நல்லா இருக்கும். எங்கே கொடுக்குறாங்க? கொடுக்கல. உனதான் கேட்டால் பொண்ணு தான் பெரிய சொத்து அப்படின்ட்டாங்க. தாங்க சொல்லிட்டாங்க, பொண்ணே பெரிய சொத்துன்ட்டாங்க. நல்லா இருக்கணும், மேன்மேலும் வளரணுங்க. இந்த குழந்தை மனசார வாழ்த்துங்க. இன்னும் பெரிய பெரிய வண்டி எடுக்கணும். இன்னும் ட்ராவல்ஸ் அதிகமாக ஒரு 10 வண்டி 5 வண்டி பெரிய ஆகணும். இது மெயின் காரணம் ஒருத்தர் இருக்கிறாரு அவர், அது வீடியோவில் வரக்கூடாது அவர். அதனால் பெரிய பெரிய புள்ளி அவர் தான், அவங்க மச்சான் அவர். நல்லா இருக்கணும். நன்றி.
இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
ஆனால் இந்த வண்டி எடுக்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம்னு பார்த்தீங்கன்னா எங்கள் மாமா தான்.
அதான்.
அவர் தான் ஒரு நம்பிக்கை, நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட் பண்ணது எங்கள் மாமா தான். அதனால் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
Right okay. இப்போ ரம்ஜான் அது எத்தனை வண்டி எடுக்கிறது?
இதோட 8வது வண்டி எடுக்கிறேன்.
இன்னைக்கு ஒரு நாளில். Right okay.
இன்னையோட ரொம்ப நன்றிண்ணா.
ரைட் ஓகே. நல்லா இருக்கணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள் சோலையில் போது பாருங்கள், அப்படி மனச்சுன்னு. ஆ ரைட் ரைட். ஆ சந்தோஷம் சார்.